உலகின் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நாடா வந்து இந்தியா நாலாவது இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. நான் ஒரு புள்ளி விவரம் சொல்றேன் கேளுங்க. 2019ல இருந்து 2023 வரைக்கும் கிட்டத்தட்ட 377 பேர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. என்னடா கொலைன்னு சொல்ற அப்படின்னு தானே பாக்குறீங்க. ஆமா, அவங்க எல்லாருமே மலக்குழி சுத்தம் செய்யறதுக்காகவும் கழிவுநீர் தொட்டி சுத்தம் செய்யறதுக்காகவும் இறங்கி இறந்து போனவங்க. 2013 Prohibition of Employment Manual Scavengers and Rehabilitation Act 2013 படி ஒரு தனி மனிதனை இந்த வேலை செய்ய சொல்றது ஒரு மிகப்பெரிய குற்றம்னு சொல்றாங்க. அப்போ சட்டம் என்னதான் செய்யுது அப்படின்னு நீங்க கேட்கலாம். சட்டம் சரியாக இருந்தாலும் அதை செயல்படுத்துறது யாரு? இதுக்கு தான் பாபாசாஹேப் ambedkar அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அரசியலமைப்பு சட்டம் எவ்வளவு சிறப்பாக இருந்தாலும் அதை பயன்படுத்துபவர்கள் தன்மையை பொறுத்து அது மோசமானதாக மாறப்படும். 2013 ஆக்டை தொடர்ந்து 2015 தமிழக அரசு வந்து ஒரு ஜிஓ ரிலீஸ் பண்ணுச்சு. எந்த ஒரு தனிநபரோ இல்ல லோக்கல் அத்தாரிட்டியோ ஏஜென்சி மூலமா யாருமே வந்து இந்த மாதிரி ஆபத்தான வேலையில அவங்கள பணியமர்த்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அதுல. ஆனா அது வெறும் ஜிஓவா மட்டும்தான் இருந்துச்சு. மே மாசம் 19ஆம் தேதி திருப்பூர்ல கழிவுநீர் ஆலையை சுத்தம் பண்றவங்கிற பேர்ல 3 தலித்துகள் வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த ஜூன் மாசம் 8ஆம் தேதி தூத்துக்குடியில சுடலமணி அப்படிங்கிறவர் வந்து கழிவுநீர் தொட்டி சுத்தம் பண்ண போய் இறந்திருக்காரு. ஆனா இது ரெண்டையுமே வந்து தமிழக அரசு வெறும் விபத்தா தான் பதிவு செஞ்சிருக்கு. இந்த விஷயத்திலையும் சமூக நீதியற்ற அரசாவே செயல்படுது. எல்லா துறையிலையுமே சயின்ஸ் டெக்னாலஜி வளர்ந்துகிட்டே இருக்கு. ஆனா அந்த தூய்மை பணியில மட்டும் வளர மாட்டிக்கா, இல்ல வளர்ந்த விஷயங்களை இங்க எடுத்துட்டு வர மாட்டேங்கிறாங்களான்னு புரியல. கழிவுநீர் தொட்டி சுத்தம் பண்றது, மலக்குழி சுத்தம் பண்றதோடு மட்டும் இல்லாம தூய்மை பணியாளரா கிட்டத்தட்ட 92% ஆஃப் SC/ST மக்களும் OBC மக்களும் தான் இருக்காங்க. 70% ஆஃப் தலித் மக்கள் வந்து இந்த வேலைக்கு வந்து கட்டாயப்படுத்தி அனுப்பப்படுறாங்க. மலக்குழியில இறங்கி அந்த விஷவாயு தாக்கி இறந்தாங்கன்னா பக்கத்துல இருக்க காவல் நிலையத்துல அது FIR பதிவு செய்யணும். ஆனா அப்படி யாரும் பதிவு செய்யறது கிடையாது. இப்படி பதிவு செய்யாதனால இறப்பு சான்றிதழ் சரியா கிடைக்க மாட்டேங்குது. இறப்பு சான்றிதழ் விபத்து அல்லது இயற்கை மரணம் கொடுத்தாங்கன்னா அவங்க குடும்பத்துக்கு எப்படி அரசாங்கம் வந்து இழப்பீடு தொகை வழங்கும்? தூய்மை பணி மற்றும் ஆபத்தான வேலைகள் அனைத்தையுமே ஆட்டோமேஷன் ஆக்கணும். மக்களை இது போன்ற வேலைக்கு நீங்க வந்துதான் ஆகணும் அப்படின்னு கட்டாயப்படுத்துற ஏஜென்சி மேலையும் கான்ட்ராக்டர் மேலையும் கடும் நடவடிக்கை எடுக்கணும். தூய்மை பணியாளர்களை அரசின் கட்டுப்பாட்டுல இருந்து பிரைவேட்டுக்கு மாத்திருக்காங்க. அரசின் கட்டுப்பாட்டின் கீழே இருந்தோம்னா நம்ம அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கலாம். சம்பள உயர்வு, வேலை, இந்த மாதிரி லீவு, இதை பத்தி நம்ம கேட்கலாம். ஆனா தனியார்கிட்ட நம்ம சம்பள உயர்வை பத்தி கேள்வி கேட்க முடியாது. ஏன் எனக்கு லீவு கொடுக்கலன்னு கேட்க முடியாது. அப்படி நம்ம கேட்டோம்னா வேலையை விட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ தூய்மை பணியாளர்களோட வாழ்க்கையும் வேலையும் சம்பளமும் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குள்ளாகுது. Prohibition of Employment Manual Scavengers and Rehabilitation Act 2013 படி அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணாலே இந்த பிரச்சனைகளுக்கு அனைத்துமே தீர்வு கிடைக்கும்.